ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். ஆவைக்காய் ஊறுகாய் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆவைக்காய் ஊறுகாய்க்கு இந்த மாங்காய் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் இப்போ இந்த சீசனில் தான் வந்து கிடைக்கும். இந்த சீசனில் கிடைக்கும் போதே இது வந்து நம்ம போட்டு வச்சுருந்தா ரொம்ப ஒரு வருஷத்துக்கு உள்ள மாங்காய் நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சமயத்தில் கிடைக்கும் போதே வந்து போட்டு வச்சுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வந்து போட போகிறேன் இன்றைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் வந்து கிடைக்கும்போது இதை நல்லா அலம்பிடணும். நல்லா அலம்பி துணியால் ஈரம் இல்லாதக்கு தொடச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இதை எப்படி நறுக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்காவை நடு பக்கமாக வந்து நறுக்கிக்கணும். நடுவில் அந்த கொட்டையோடவே கொட்டையை மட்டும் எடுத்துடணும். உள்ளே அந்த ஓடு இருக்கு இல்லையா, இந்த ஓடோடவே நறுக்கி போடணும். இந்த கொட்டையை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நடுவில் நறுக்கி இதை ஒரு பக்கத்தை வந்து நாலாக நறுக்கியோ இல்லை எட்டாக நறுக்கியோ நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து நறுக்கிக்கலாம். இப்போ இந்த நடுவில் இருக்கிற இந்த ஓடு அப்படியே இருக்கணும், அதை எடுக்கக்கூடாது. இதோட கூடவே நறுக்கணும். இந்த மாதிரி மாங்காய் கிடச்சது இந்த ஆவைக்காய் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாங்காய் தான் நம்ம ஆவைக்காய் ஊறுகாவும் போடணும். இப்போ வந்து நறுக்கியிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து நறுக்கிக்கணும். இப்போ நடுவில் அந்த நடு பகுதியோடு நறுக்கிட்டு கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு அந்த ஓடோடவே ஒரு பக்கத்தை நாலாவோ எட்டாவோ அப்படி கீறி நல்லா நறுக்கி போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி போட்டுடணும். கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ நான் அப்படி தான் வந்து நறுக்கின்னு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து நல்லா நறுக்கிக்கணும். இந்த கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதாவது 6 நம்ம என்ன பாத்திரம் எடுக்கணுமோ அந்த பாத்திரத்தில் நான் வந்து இந்த பாத்திரம் அளவு வந்து எடுத்திருக்கேன். 6 கப்பு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு கப்பு உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு தான் போடணும். இது நெருக்கினதை கையோடு இதுலேயே வந்து உப்பு போட்டு நல்லா நம்ம இது பண்ணி வச்சிடணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கப்புக்கு தான் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கு ஒரு 1/4 கப்புக்கு தான் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக, கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லதான். நமக்கு வேணும்னா நம்ம அப்புறமா லாஸ்ட்டு கூட நம்ம சால்ட்டு போட்டு கலரிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 1/4 கப்புக்கு தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். 4 கப்புக்கு கம்மியாக இருந்தது மாங்காய், 1/4 கப்புக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த கடல உப்பு இதுலேயே வந்து நம்ம போட்டுட்டு இது நல்லா குலுக்கி குலுக்கி விட்டுடணும். நல்லா ஒரு 4 நாளைக்கு இது மாதிரி குலுக்கி குலுக்கி விட்டு நல்லா அதை ஊற விட்டுடணும். நம்ம இது மாதிரி நல்லா ஊற விட்டதுக்கப்புறமா தான் அதை வந்து போட முடியும். இப்போ வந்து நம்ம போட முடியாது. இப்போ இதை நான் 4 நாளைக்கு குலுக்கி குலுக்கி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். ஊறினதுக்கப்புறமா நான் உங்களுக்கு போடும்போது எப்படி பண்ணுறதுங்கிறத காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து 4 நாள் கழித்து நம்மளோட மாங்காய் வந்து பாருங்கள், போட்ட மாங்காய் எப்படி வந்து ஆயிருக்குன்னு. இது வந்து நல்லா பெரிய பாத்திரத்துலேயே நல்லா போட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து எதையாவது மாற்றிக்கலாம். இப்போ என்கிட்ட ஸ்டீல் பாத்திரம் இதில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிளாஸ்டிக்கோ இது மாதிரி ஏதாவது இது இருந்தால், ஜாடி இருந்தால் அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம், ஊறுகாய்க்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் தேவை, நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் நல்லா ஒரு 200 கிராம் பக்கம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் இவ்வளோ காரம் கண்டிப்பாக வேணும் அதுக்கு. கொஞ்சம் கடுகு தேவை, கொஞ்சம் வெந்தயம், பெருங்காயம், இவ்வளோதான் இதுக்கு. கடுகு வந்து ஒரு 50 கிராம் பக்கம் வந்து எடுத்து வச்சுருப்பேன் நான். வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கணும். இதையும் கடுகையும் வறுத்து பொடிச்சிட்டு போட போகிறோம்.
இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஆவைக்காய் ஊறுகாய் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். எண்ணெய் நிறைய வந்து நம்ம விட்டுக்கலாம். நல்லா ஒரு 1/2 லிட்டர் பக்கம் நான் வந்து எடுத்திருக்கேன். அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம எண்ணெய் விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஊறி ஊறி ஊறுகாய் வந்து கெட்டு போகாதுக்கு ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெந்தயம் வந்து நான் வந்து வறுத்துக்கிறேன். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து எடுத்துட்டுருக்கேன் நான். அதை வந்து நீங்கள் முன்னாடியே வறுத்து பொடிச்சு வச்சாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பொடிச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட மாதிரி வறுத்து பொடிச்சு வச்சுக்கலாம், போட்டுக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு வந்து வெந்தயம் போட்டால் ரொம்ப வாசனை நல்லாவும் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியும் போடக்கூடாது, அதே சமயம் கசந்து போய் ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ வறுத்து வச்சு அந்த சூட்லேயே தான் நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வறுத்துட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து ரொம்ப தீயாதிக்கு ரொம்ப கலர் வந்து மாறாதிக்கு நல்லா அந்த ஒரு மாதிரி கலர் நமக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு நல்லா அந்த வெந்தயத்தோட ஒரு வாசனையும் வரும். அதை எடுத்துகிட்டு இப்போ அடுத்து நான் வந்து கடுகு வந்து போட்டுருக்கேன். கடுகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு வெள்ளை கலரில் மாறி படபட படபடன்னு வெடிக்கும் கடுகு. அந்த அளவுக்கு நல்லா அந்த கடுகை வந்து நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. சிம்லேயே வந்து வச்சு வறுத்துக்கலாம். நல்லா தீயாதிக்கு பார்த்துக்கணும். ரொம்ப தீஞ்சு போயிடுச்சுன்னா அதோட ஊறுகாவோட டேஸ்ட்டே மாறி போயிடும். இப்போ வந்து நான் வந்து அந்த கடுகு வந்து இப்போ நான் வந்து வறுத்துக்கிறேன். கைவிடாதக்கு நல்லா வறுத்துட்டே இருங்கோ. நல்லா அதே சமயம் வந்து தீயப்படாது. நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு அதை தெரியும். உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ அதாவது நான் வந்து மியூட் பண்ணியிருக்கிறதுனால சவுண்டு கேட்காது உங்களுக்கு. கடுகு இப்படி நல்லா வெடிக்கிறது பாருங்கள், தூக்கி தூக்கி போடுறது நல்லா தெரியும். அதே சமயம் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வறுத்துட்டு விடுங்க. வறுத்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த சூட்லேயே தான் அதை வந்து வறுத்துட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதையும் நம்ம வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதிகமாக மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுக்கணும். ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணி அந்த சூட்லேயே வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி கடுகு நல்லா வெடிக்கிறது பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த கலர் தெரியும், கடுகோட கலருக்கும் இப்போ நம்ம வறுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது இந்த கடுகுக்கும் வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த பக்குவத்துக்கு வறுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாங்காயில் வந்துட்டு நான் வந்து மஞ்சப்பொடி வந்து கொஞ்சம் போடணும் சொல்ல மறந்துட்டேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். பெருங்காயமும் வந்து போட்டுருக்கேன். ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த வறுத்து பொடிச்சது போட்டு மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு தான் வந்து விடணும் அதில். இப்போ நம்மளோட கடுகு வந்து நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சுன்னு வந்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வெந்தயத்தை வறுத்த வெந்தயத்தை இதில் போட்டிருக்கேன். அதுலேருந்து கடுகையும் போட்டு ஒன்றாவே கொட்டி பொடிச்சுன்னு வந்துடுவோம் மிக்சியில். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம அதை வந்து பொடிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். பொடிச்சது வந்து நம்ம அந்த மாங்காயிலே போட்டுட்டு எல்லாமே ஒன்றா போட்டு கலரி எண்ணெயை விட்டுக்கலாம். நல்லா சேர்ந்து கலரிட்டு போட்டுக்கலாம் ஊறுகாய். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த கடுகுலாம் வறுத்து இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டாச்சு. அடுத்தது வந்து மிளகாத்தூளும் வந்து போட்டுக்கணும். காரப்பொடி கிடைக்கிறது இல்லையா, அதை தான் வந்து போடணும். மற்ற மிளகாய் பொடியோடது நான் வந்து கடையில் தான் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வீட்டில் நீங்கள் வேணுனாலும் பொடிக்கனாலும் பொடிச்சிக்கலாம் அந்த மிளகாத்தூளை. இப்போ எண்ணெய் வந்து காய்ச்சி வச்சுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஒரு 1/2 லிட்டருக்கு நான் எடுத்துட்டுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் தேவை. இன்னும் நீங்கள் விடணுனாலும் விட்டுக்கலாம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் விட்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும் ஊறுகாய், கெட்டு போகாதுக்கு இருக்கும். இப்போ இதில் எல்லாமே போட்டாச்சு. எண்ணெய் நல்லா காயணும். பற்ற பற்ற நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இதில் விடணும். காயாதுக்கு விடவே கூடாது. எண்ணெய் நல்லா காயட்டும், பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் நான் வந்து போட்டு கலரிட்டு அப்புறமா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளாஸ்டிக்கில் நம்ம மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கில் நம்ம ஜாடியோ எது இருக்கோ அது. இப்போ நான் வந்து இதில் எல்லாம் கொட்டி கலரத்துக்காக சௌரியமாக இருக்குங்கிறதுக்காக இது பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுத்து பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து இதை கலரி வச்சுப்போம். அதுக்கு தான் நம்ம வந்து பெரிய பாத்திரமாக வச்சு அதில் வந்து விடுறது. ஏன்னா நம்ம எண்ணெய்லாம் விட்டுட்டு கலரும்போது அது உங்களுக்கு அப்படியே பொங்கி மேலே மேலே வரும். சின்ன பாத்திரம் பிளாஸ்டிக்லலாம் நம்ம எண்ணெயெல்லாம் உடனே விட முடியாது. இந்த மாதிரி நல்லா ஒரு கனமான ஸ்டீல் பாத்திரமாக இதுலையே நம்ம போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிளாஸ்டிக்லேயோ ஜாடியிலையோ மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நிறைய இருந்த மாதிரி இருந்தது. ஊறுகாய் எல்லாமா போட்டு கலர்னது எவ்வளோண்டா எடுத்து உங்களுக்கு இன்னும் கலரிக்கல ஊற ஊற கொஞ்சமாக நல்லா ஆயிடுது, கொஞ்சமாக தான் ஆகிடும் அது. இப்போ பாருங்கள், நம்மளோட அவரைக்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இந்த அந்தந்த சீசனில் தான் அது வந்து பண்ண முடியும், கிடைக்கும்போது தான். இது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அப்படியே நல்லா இதை ஆற வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக்லேயோ இல்லை ஜாடியிலையோ போட்டு நீங்கள் மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுன்னு விடுங்க. வேணும் போது எடுத்துகிட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து கலரி கலரி மட்டும் விடணும். நல்லா கலரி கலரி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டு போகாதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்மளோட ஊறுகாய் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது, அவரைக்காய் ஊறுகாய். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு இதில் வேறு ஒன்றுத்தில் மாற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். சர்வ் பண்ணிக்கலாம். அப்புறமா வேணும் போது எடுத்து ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும் அவரைக்காய். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் போன தடவை போட்ட அவரைக்காவும் இன்னும் வந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்பவுமே நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட அவரைக்காய் ஊறுகாய் கலரே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுண்டு சாப்பிடலாம். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.